என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருப்போரூரில் தனியார் நிறுவனம் சார்பில் மினி பேருந்து சேவையை திருப்போரூர் எம் எல் ஏ பாலாஜி, திருப்போரூர் ஒன்றிய சேர்மன் இதயவர்மன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் நென்மேனியிலிருந்து கிழக்கு கடற்கரை சாலை திருப்போரூர் செல்ல வேண்டும் என்றால் கோவளம் அல்லது மாமல்லபுரம் சென்றுதான் செல்ல வேண்டிய நிலை இருந்தது. இதனை ஊராட்சி மன்ற தலைவர் ரமணி சீமன் தனது ஊராட்சி மக்கள் நலன் கருதி ஆட்சியர் ஸ்னேகா மற்றும் அமைச்சர் Anbarasan, M L A S S Balaji ஆகியோரிடம் பேருந்து சேவை வேண்டும் என கோரிக்கை விடுத்த நிலையில் தனியார் நிறுவனம் சார்பில் இரண்டு மினி பேருந்துகள் இயக்கப்பட்டன. மினி பேருந்து சேவை துவக்க விழா இன்று திருப்போரூர் பேரூராட்சி தலைவர் தேவராஜ் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக திருப்போரூர் எம் எல் ஏ பாலாஜி, திருப்போரூர் ஒன்றியக்குழு பெருந்தலைவர் இதயவர்மன் ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து பேருந்து சேவையை துவக்கி வைத்தனர். இந்த சேவையானது ஆலத்தூர் சிப்கோ முதல் தையூர் கோமாநகர் வரை ஒரு தடமாகவும், மற்றொரு தடமாக தையூர் முதல் ஈசிஆர் நெம்மேலி வரை மற்றொரு தடமாக திருப்போரூர் வழியாக செல்ல சேவை இன்று துவங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய எம் எல் ஏ பாலாஜி, பேருந்து சேவைகளை அதிகப்படுத்தியது திமுக அரசுதான் என்றும், முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் துவக்கிய சேவையை அவர் வழியில் ஆட்சி நடத்தி வரும் முதலமைச்சர் ஸ்டாலின் எல்லோருக்கும் எல்லாம் சென்று சேர வேண்டும் என்ற உயரிய நோக்கில் அனைத்து மக்களுக்கும் அனைத்து வசதிகளும் வேண்டும் என்று பேருந்து சேவை இல்லாத கிராமங்களே இருக்கக்கூடாது என தீர்மானித்து தனியார் மினி பேருந்துகளுக்கு அனுமதி வழங்கியுள்ளார். அதனை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மற்ற தலைவர்கள் போன்று நமது தலைவர்கள் கிடையாது. பேரறிஞர் அண்ணா வழியில், கலைஞர் மற்றும் பெரியார் வழியில் மக்கள் நலனுக்காக திமுக ஆட்சி செய்து வருகிறது. யார் எப்படி போனால் நமக்கு என்ன, நாம் நமது வேலையை செய்வோம் என பொதுமக்கள் நலனில் அக்கறை காட்டாத தற்குறிகள் அதிகம் உள்ளார்கள் என தவெக தலைவர் நடிகர் விஜய் மறைமுகமாக விமர்சித்து பேசினார். இது மினி பேருந்து சேவை மட்டும் கிடையாது, பொதுமக்கள் நலனில் அக்கறை காட்டும் முதல்வராக தமிழக முதல்வர் திகழ்ந்து வருகிறார் என்றார். நிகழ்ச்சியில் தனியார் நிறுவன பொறுப்பாளர்கள், மக்கள் பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர்.
எந்த அரசாக இருந்தாலும் முழுக்க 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 தனியாரே பஸ் நடத்தினாங்கன்னா என்ன ஆகும்? நம்ம யாரும் கேட்க முடியாது. பஸ் கட்டணம் ஏன் ஏறி போச்சுன்னு கேட்க முடியாது. இவ்வளவு எப்படி ஏத்துனீங்கன்னு கேட்க முடியாது. அப்ப அந்த கட்டுப்பாடு வேண்டும் என்பதற்காக அரசுடைமை ஆக்கிட்டோம் பஸ் எல்லாம். அதே நேரத்தில் அரசு எல்லா இடங்களுக்கும் பேருந்தை இயக்க முடியாது. குறிப்பா இந்த மினி பேருந்து என்னன்னா, ஒரு பக்கம் நம்ம நார்மலா இருக்கிற பஸ் வச்சிருக்கோம், ஐம்பது அறுபது பேர் அமர்ந்து செல்லக்கூடிய ஐம்பது சின்ன சின்ன பேருந்துகள் இயங்கக்கூடிய சாலையில இயக்கணும்னா ஒரு தனியா ஒரு பஸ் கட்டமைக்கணும். அந்த பஸ் எல்லாம் திருப்பி அரசு வந்து வாங்க வேண்டியது இருக்கும். அதற்கு தனியாக வந்து நடத்துனர்கள் ஓட்டுநர்கள்லாம் தேர்வு பண்ண வேண்டியது இருக்கும். நிர்வாக ரீதியாக ஆகக்கூடிய செலவு. ஏற்கனவே அரசு போக்குவரத்து கழகம், அரசு நடத்தக்கூடிய நிறுவனங்கள் லாப நோக்கத்துல இயங்காது. அரசு போக்குவரத்து கழகத்துல லாப நஷ்டம்லாம் பார்க்க முடியாது. மக்களுக்கு சேவை செய்யணுன்ற அடிப்படையில் அது இயங்குது. என்றாலும் கூட கூடுதலான சுவை சுமை வந்து விழுந்ததுன்னா, பஸ் இயக்கிறதுல கூடுதலான சுமை வந்து விழுந்ததுன்னா மறுபடியும் அந்த சுமையை யார் தலைமையில போய் விழும்னா மக்கள் தலையில தான் வந்து விழும் வரியா. அப்ப அரசு இதை கவனத்திலே கொண்டுதான் எங்கெங்கெல்லாம் தனியார் பங்களிப்பு தேவை என்று நினைக்கிறதோ அங்கெங்கெல்லாம் தனியார் பங்களிப்பை கொண்டு வருவது. அப்ப முத்தமிழறிஞர் கலைஞர், எந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பேருந்துகளை தனியாரிடமிருந்து பறித்து அரசுடைமை ஆக்கினாரோ அதே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் மினி பஸ் திட்டத்தை கொண்டு வருகிறார். கொண்டு வந்ததற்கான காரணம் இரண்டிற்குமான காரணம் ஒன்றுதான், மக்களுக்கான சேவை வழங்குவது என்கின்ற நிலையில சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவர். ஆனால் இன்றைக்கு மக்களை பற்றியெல்லாம் சிந்திக்கிறதுக்கு முன் வர்றதெல்லாம் வந்து யாரும் அரசியலுக்கு வர்றதில்லை. எவன் செத்தான்னா எவன் இருந்தான்னா நான் போறேன் என் வண்டி ஏறி அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஏன் இது வந்து ரொம்ப முக்கியமான காலகட்டம். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். சும்மா வந்து எதையாவது ஒரு நாலு ஷேர் பண்ற மெசேஜ் இல்ல போற போக்குல வந்து வாட்ஸ்அப்ல எவனோ ஒருத்தன் வளர்றது, எவனோ ஒருத்தன் வாந்தி எடுக்கிற செய்தியெல்லாம் வச்சுட்டு பேசுனாங்க, இல்ல அதை ஒரு அடிப்படையா வச்சாங்கன்னா முழுக்க முழுக்க தற்கூரிகளாக தான் வருவார்கள். இன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் போன்றவர்களும் பேரறிஞர் பரிந்துரை அண்ணா போன்றவர்களும் தந்தை பெரியாரை போன்றவர்களும் படித்ததினால் அவர்களை அறிந்ததினால் இன்றைக்கு ஒரு தலைமுறை இரண்டு தலைமுறை காப்பாற்றப்பட்டு இருக்கிறது. அதெல்லாம் தெரியாம ஏதோ போற போக்குல ஏதோ எவனோ ஒருத்தன் சொல்றான் எல்லாம் கும்பல் சேருங்கன்னு சேர்ந்து அந்த ஆடு மாடு மாதிரி வந்து மக்கள் என்பது மாக்கள் என்கிற நிலையில போனோம்னு சொன்னா அடுத்தடுத்த தலைமுறைகள் பலியாகிவிடும் என்பதையும் புரிந்து கொள்ளணும். இது ஏதோ சாதாரணமா ஒரு bus mini bus government introduce பண்ற ஸ்கீம் இல்லை. இதற்கு பின்னால் முத்தமிழறிஞர் கலைஞருடைய அறிவு இருக்கிறது. அறிவை கடந்து மக்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறை இருக்கிறது. மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நிலையில இந்த திட்டம் துவங்கப்பட்டது. இடையில வந்த அரசு அதை நிறுத்திவிட்டது. மீண்டும் முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில செயல்படக்கூடிய நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் இன்றைக்கு இந்த மினி பஸ் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இது குறிப்பா வந்து எந்தெந்த பகுதிகளெல்லாம் தேவை அதிகமாக இருக்கிறது, ரொம்ப இலகுவா செல்லக்கூடிய வகையில இந்த பேருந்தை இயக்க வேண்டும் என்கின்ற நிலையில அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இயங்கக்கூடியவர்கள் அல்லது இந்த இயக்கத்தை செய்யக்கூடியவர்கள் ஏற்கனவே அனுபவம் வாய்ந்தவர்கள். இந்த எம்டிஎம் பிளீட்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ஏற்கனவே பல்வேறு தொழில் நிறுவனங்கள்ல ரொம்ப அனுபவம் வாய்ந்தவர்கள். மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணமும் இருக்கிறது. நீங்க வெறுமனே வந்து லாப நோக்கோடு, முழுமையான லாப நோக்கோடு அரசு செயல்பட முடியாது. ஆனா தனியார் முழுமையான சேவை நோக்கோடு எந்த தனியாரும் செயல்பட முடியாது. இது ரெண்டு தான் வேறுபாடு. அரசு முழுமையான லாப நோக்கோடு செயல்பட முடியாது. காசு வரும் சம்பாதிக்கலாம் என்கின்ற எண்ணத்தில் இல்ல. பேருந்து என்பது மக்களுக்கான அடிப்படை வசதி. அந்த அடிப்படை வசதியை கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தொழிலை ஈடுபட வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் இதன் மூலம் பயனடைய வேண்டும். அரசு பேருந்தில் இருக்கிற மாதிரியான கட்டண விகிதங்களை இதில் எதிர்பார்க்க முடியாது. எதிர்பார்த்தால் அது நியாயமும் கிடையாது. என்றாலும் நம்முடைய அவசர தேவைகளை கருதி, நமக்கான பயன்பாட்டை கருதி இந்த பேருந்து சேவையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.